அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதாவது ஒரு ஹாப்பியான வீடியோ தான். அதாவது கனடால இருந்து ஒரு சகோதரி, ரோஸ்மின் அப்படிங்கிற சகோதரி வந்து நமக்கு வந்து நிறைய gift கொடுத்துருக்காங்க. Gift அனுப்பிட்டு தான் சொன்னாங்க, அந்த மாதிரி அனுப்பியிருக்கேன் அப்படியுமே. கடைசி வரைக்கும் அவங்க மோதிரம் அனுப்பியிருக்கேன்னு சொல்லவே இல்லை. அதை எங்கிட்ட மறைச்சிட்டாங்க, சொல்லவே இல்லை. நான் பிரிச்சு பார்த்தேன் அப்படின்னா நானா வந்து கண்டுபிடிச்சு, அதுக்கப்புறம் அவங்களே ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி இருக்கு, எனக்கு gift பண்ணணும்னு ஆசை, அவங்க வில்லுப்பாட்டு ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு, அதுக்காக நீங்க இதை ஏத்துக்கோங்க, ஒரு பரிசா நீங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. Gift பாருங்களேன், அதாவது சேலையும் அனுப்பியிருக்காங்க, சுடிதாருமே அனுப்பியிருக்காங்க. எது உங்களுக்கு பிடிக்கும்னு எனக்கு தெரியாது, ஆனா எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதவே நீங்க வந்து கட்டிக்கோங்க. கட்டிட்டு கோயிலுக்கெல்லாம் போங்க. உங்க மேரேஜுக்கே, இந்த வெட்டிங் டேக்கே வந்து gift பண்ணணும் அப்படின்னு நினைச்சோம், gift பண்ண முடியல. அதனால நீங்க வந்து இத ஒரு நாள் கட்டிட்டு கோயிலுக்கெல்லாம் போங்க, போய் வீடியோ போடுங்க அப்படிலாம் சொல்லி கேட்டிருந்தாங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. வில்லுப்பாட்டுல வந்து நம்ம இவ்வளவு சப்ஸ்கிரைபரை சம்பாதிச்சிருக்கிறோம் அப்படிங்கும்போது ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கு. அப்படிதானே?
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சொல்லுங்களேன் ஒரு வார்த்தை.
ஆமா.
அதாவது
யாராவது 5 பைசா ஈவு அவ்வளோ யாராவது இந்த காலத்துல. ஒருத்தங்க ஆமா இந்த மோதிரம், ஒருத்தங்க இந்த மோதிரம்.
அது வந்து இது அதை சொல்லக்கூடாது. இது ஏற்கனவே ஒரு சப்ஸ்கிரைபர் போட்டது. அது வந்து அவங்க பேர் எழுதியிருக்காங்க, அவங்க வெளியே சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதனால நான் வந்து சொல்லலை. வில்லுப்பாட்டுல ஏற்கனவே நான் ஒரு மோதிரம் வாங்கியிருக்கேன். அது இந்த கையில கிடக்கு. ரெண்டு சகோதரியுமே, ரெண்டு நம்ம சப்ஸ்கிரைபர் சொந்தங்கள் போட்ட மோதிரம் அந்த கையிலும் இந்த கையிலுமா கிடக்கு. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வில்லுப்பாட்டுல இவ்வளவு இவ்வளவு அப்படி நம்ம என்ன ஒரு பிடிச்சி வில்லுப்பாட்டு பிடிச்சி இல்லை எல்லாமே உங்க வில்லுப்பாட்டுக்கு மட்டுமே நாங்க செய்றோம் அப்படிங்கிறதுக்கு அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. அவங்க யாருக்குமே பொதுவா நாங்க அட்ரஸ் கொடுக்க மாட்டோம். அது ரொம்ப இது கேட்டதுனால தான் நாங்க கொடுத்தோம். ரொம்ப ஹாப்பியா இருக்கு. பிள்ளைங்களுக்குமே நிறைய ஸ்நாக்ஸ் எல்லாம் இருக்கு. அதெல்லாம் வந்து எவ்வளவு ஸ்நாக்ஸ் இருந்தது?
ஒரு அட்டை பாக்ஸ் ஃபுல்லாக இருக்கும். மொத்தத்தில் 11 கிலோ 900, ஆமாம், 11 900, 11 கிலோ 900 கிராமில் ஒரு அட்டை பாக்ஸ் வந்துச்சு.
அவ்வளோ ஸ்நாக்ஸ் எல்லாமே சேர்த்து அப்படியே அனுப்பியிருந்தாங்க. நம்ம ஒரு சப்ஸ்கிரைபர் கிட்ட வந்து பேசினது கிடையாது, நம்ம நேர்ல பார்த்தது கிடையாது. அப்படியுமே நமக்கு இவ்வளோ gift பண்றாங்கன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். இதெல்லாம் வந்து இந்த வில்லுப்பாட்டுக்கு வந்த பிறகு நான் ரெண்டு மோதிரம் வாங்கியிருக்கேன். அந்த ரெண்டு மோதிரத்துல ஒண்ணு நான் வெளியே சொல்லவே இல்லை, யாருக்கிட்டையுமே சொல்லவே இல்லை. இது மட்டும்தான் நான் வந்து இப்போ வந்து வீடியோ வந்து போட்டுட்ருக்கேன். ரொம்ப வந்து ஹாப்பியா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. எல்லாத்துக்கும் இப்படி gift கிடைக்குமான்னு தெரியாது, ஆனா எனக்கு gift கிடைச்சிருக்கு. உண்மையாவே ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் இப்படிப்பட்ட சப்ஸ்கிரைபர்லாம் கிடைக்கிறதுக்கு. எங்களுடைய சேனல் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப இப்படியெல்லாம் சப்ஸ்கிரைபர் கிடைக்கிறதுக்கு நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும், இந்த மாதிரி சப்ஸ்கிரைபர் கிடைக்கிறதுக்கு. நன்றி, வணக்கம்.